அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். மோடிக்கு ஆட்டம் காண வைக்கக்கூடிய ஒரு செயல் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் ஆர்எஸ்எஸ் உடனான மோதல் என்பது இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில, இன்னொரு பக்கம் இந்த பக்கம் இந்த வயர் நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய கட்டுரை இன்னும் மோடிக்கு அச்சத்தை தரக்கூடிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கும். இத்தாலி பயணம்லாம் முடிஞ்சு மோடி வரும்பொழுது இந்த பக்கம் தன்னுடைய ஆட்சியே காலியாக நிலைமை வந்தாலும் வரலாம். ஆனா அவன் அப்படி சொல்றான் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, வெற்றி பெற்ற இருநூத்தி நாற்பது தொகுதிகளில் நூத்தி நாற்பது தொகுதி போக போகுதுன்னா யாருக்கு தான் இந்த அச்சம் வராது? ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இந்த நூத்தி நாற்பது தொகுதிகளில் மிகப்பெரிய ஒரு குளறுபடி நடந்துள்ளதாக இந்த ஒயர் நிறுவனம் தற்பொழுது வெளியிட்டுள்ளது. மிக முக்கியமான ஒரு கட்டுரை வெளியிட்டுள்ளது. அந்த கட்டுரை என்ன சொல்லுதுன்னா, தேர்தல் ஆணையம் ஒரு தேர்தல் நடத்துச்சு, அந்த தேர்தல் சரியாக நடத்தப்பட்டதா அப்படின்ட்டு கேட்டா கிடையாது. அதுல பல்வேறு விதமான குளறுபடிகள் இருந்து கொண்டிருக்கிறது. பதிவான வாக்கை விட அதிகப்படியான வாக்குகள் என்பது எண்ணப்பட்டிருக்கு, இல்ல பதிவான வாக்கை விட குறைவான வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கு. இந்த குறைபாடுகள் இருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் பிஜேபி வென்றிருக்கு. நூத்தி நாற்பது தொகுதிகளில் குறைபாடுகள் இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப இந்த நூத்தி நாற்பது தொகுதிகளில் பிஜேபி தான் வெற்றி பெற்றிருக்கு. வெற்றி பெற்ற தொகுதியும் பிஜேபியா இருந்து கொண்டிருக்கிறது. அதான் ரொம்ப முக்கியம். அப்ப அந்த இடத்தெல்லாம் மறு எண்ணிக்கை வைக்க வேண்டும். மறு எண்ணிக்கை எதோட வைக்கணும்? விவி பேடோட வைக்கணும் அப்படின்ட்டு சொல்றேன். இந்த விவி பேடு இருக்கக்கூடிய ஒப்புகை சீட்டுகளை எல்லாம் என்ன வேண்டும் அப்படின்ட்டு ஏற்கனவே ஒரு கேஸ் போச்சு, உச்சநீதிமன்றத்துக்கு போச்சு. அப்ப அந்த கேஸ் உச்சநீதிமன்றத்தின் மீது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு நம்ம வச்சிருந்தா அதை எல்லாத்தையும் உச்சநீதிமன்றம் அடிச்சு நொறுக்கிடுச்சு. இப்போ வந்து எதுவும் பண்ண முடியாது. இப்போ வந்து எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு. எலெக்ஷன் நடந்திருக்கக்கூடிய நிலையில அதை எதுலையும் நம்ம குறுக்கிடக்கூடாது அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க. எதுலயே குறுக்கிடக்கூடாது அப்படின்ட்டு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஆனா இதே நீதிமன்றங்கள் சண்டிகர் தேர்தல், மேயர் தேர்தல் போன்ற பல்வேறு தேர்தலுக்கு மிக முக்கியமான தீர்ப்புகளை கொடுத்தாங்க. இங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி வெற்றி பெற்ற போதும் அந்த மேயர் தேர்தலில் அவங்க என்ன சொன்னாங்க, பாஜகவை சார்ந்தவங்க தான் வெற்றி பெற்றாங்க அப்படின்ட்டு ஒப்புகை சீட்டிலே மாற்றத்தை ஏற்படுத்தினாங்க. இப்ப இதை யார் கண்டுபிடிச்சு சொன்னா? தேர்தல் ஆணையம் கண்டுபிடிச்சதா அப்படின்னு கேட்டா தேர்தல் ஆணையம் கண்டுபிடிக்கல. யார் கண்டுபிடிக்கிறா? கேமரா வச்சு, கேமராவில லீக்கான வீடியோ வச்சு அதன் மீது நடவடிக்கை எடுத்தது நீதிமன்றம். சரி, இந்த மேயர் தேர்தல்லாம் எப்படி அப்படின்னு பார்த்தா, நாடாளுமன்ற தேர்தலில் யூபி போன்ற இடங்கள் என்ன ஆகுது? போயிட்டு வாக்கு போட்டுட்டு அவருக்கு இருக்கா ஓட்டர் ஐடி அப்படின்னே தெரியல, ரெண்டு ஓட்டு அதுவும் கள்ள ஓட்டுலாம் போட்டுட்டு அந்த வீடியோ எடுத்து அவர் செல்ஃபில வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்காரு. இதே தெரிஞ்சு அதுக்கப்புறம் தான் தேர்தல் ஆணையம் அதன் மீது நடவடிக்கை எடுக்குது. அதன் முன்னாடி எந்த நடவடிக்கையுமே இல்லை. இப்ப தேர்தல் ஆணையம் இந்த கள்ள ஓட்டு அவங்களா கண்டுபிடிச்சி வழக்கு விசாரணை நடைபெற்றாங்களா, இல்ல அந்த பையன் மீது வழக்கு போட்டாங்களா கேட்க வேண்டியிருக்குல்ல. அப்ப வீடியோல மாட்டதுனால தான் நீங்க வழக்கு போறீங்க. யூபியில பல்வேறு இடங்கள்ல இஸ்லாமிய மக்கள் மீது தாக்குதல் என்பது ஏற்பட்டது இல்ல.
யார் தாக்குதல் ஏற்படுத்தினா? தேர்தல் ஆணையம் தானே. நான் ஏன் தேர்தல் ஆணையம் சொல்றேன்னா, போலீஸ்காரங்க தான் அடிச்சாங்க. ஆனா அதை நடத்தக்கூடிய தேர்தல் ஆணையம் தானே எல்லாத்தையும் போடுறாங்க, இந்த இடத்த போலீஸ் போடுங்க இப்படி இப்படின்ட்டு. இப்ப அதுக்கு பொறுப்பேற்க வேண்டியது தேர்தல் ஆணையம் தானே. ஏன் நீங்க இஸ்லாமிய மக்கள் மீது கை வைக்கிறீங்க? இங்க இருக்கக்கூடிய உழைப்பாளர்கள் மீது ஏன் கை வைக்கிறீங்க? ஹைதராபாத் போன்ற இடங்கள்ல பாஜக வேட்பாளர் போயிட்டு நீங்க நிசாபை தூக்கி பார்த்துட்டு ஓட்டர் ஐடி வாங்கி கொடுங்க, எனக்கான அதிகாரம் இருக்கு அப்படின்ட்டு நீங்க சொல்லி கேக்குறீங்க. நான் வந்து இந்த தொகுதியினுடைய வேட்பாளர், அதனால எனக்கு எல்லா விதமான அதிகாரமுக்கும் நான் செக் பண்ணலாம் அப்படின்ட்டு இப்படி பார்த்துட்டு ஆ அப்படின்னு செக் பண்றீங்க. அது யாரை பண்றீங்க? ஒரு இஸ்லாமியர் பண்றீங்க, இஸ்லாமிய பெண்மணியை. இதெல்லாம் வந்து எப்படி ஒரு அருவருக்கத்தக்க செயல் தானே இது. தேர்தல் ஆணைய விதிமுறைகள் இதெல்லாம் இருக்கா? ஆனா அவங்க மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, அது ரொம்ப முக்கியம், அதையும் நான் சொல்லி ஆகணும். இருந்த போதும் பல்வேறு விதமான விஷயங்கள் இந்த தேர்தலில் நடந்திருக்கு. ஒருத்தவங்க ஓட்டு போட விடாம அடிச்சிருக்கீங்க, ஓட்டு போட்டவொடனே ஏன்டா நீ பிஜேபி ஓட்டு போடல அப்படின்ட்டு அடிச்சிருக்கீங்க. அந்த சம்பவம் உத்தரப்பிரதேசம் நடந்துச்சு. இப்ப இந்த மாதிரியான விஷயங்களை தேர்தல் ஆணையம் எவ்வாறு கையாண்டது அப்படின்றத மிக முக்கியமா அங்க போயிட்டு இருக்க நிலையில, சரி போட்ட ஓட்டுனாச்சும் ஒழுங்கா நீங்க எண்ணீங்களா அப்படின்ட்டு பார்த்தா அந்த ஓட்டையும் ஒழுங்கா எண்ணல, போட்ட ஓட்டை கூட நீங்க ஒழுங்கா எண்ணல. ஏன் சொல்றேன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அதாவது ஆஹ் மகாராஷ்டிராவை நம்ம எடுத்துப்போம். மகாராஷ்டிராவில மும்பை வடமேற்கு தொகுதியில ரெண்டு ஓட்டு வந்து கூட குறைய இருக்கு. இப்ப இந்த இடத்த சிவசேனாவை சேர்ந்த ரவேந்திர ரத்தாராம் அப்படின்றவர் நாற்பத்தெட்டு ஓட்டு வித்தியாசத்துல தான் ஜெயிக்கிறார். யார? யூபிடி இந்த பக்கம் இந்த சிவசேனா யூபிடியை சேர்ந்த அமோல் கஜான் அப்படின்றவரை தோற்கடிக்கிறார். எத்தனை ஓட்டுகள் வித்தியாசம்? நாற்பத்தெட்டு ஓட்டு வித்தியாசம் தான் தோற்கடிக்கிறார். இப்ப இந்த இடத்த இதோட டிஃபரன்சியேஷன் ரெண்டா இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப இதுவே ரெண்டு ஓட்டு, நாற்பத்தெட்டு ரெண்டு, இது இது மறு வாக்கு எண்ணிக்கை வச்சா என்ன ஆகும்? அதோட எண்ணிக்கை மறு வாக்குப்பதிவு வச்சா என்ன ஆகும்? அது இன்னும் கூடும் இன்னும் குறையும்ல. அப்ப இந்த மாதிரியே பல தொகுதிகள் இருக்கு, பல தொகுதி இருக்கு, ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி இல்ல, பல தொகுதி இருக்கு. வெற்றி பெற்ற எண்ணிக்கையினுடைய வித்தியாசத்திற்கும் இந்த பக்கம் ஓட்டு எண்ணிக்கைக்குமான வித்தியாசத்துக்கும் சத்தீஸ்கர்ல தொள்ளாயிரத்தி ஐம்பது ஓட்டு வித்தியாசம். இப்ப அந்த இடத்த பிஜேபியை சார்ந்த பிரோஜ்ராஜ் நாக் அப்படின்றவரு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு ஓட்டு வித்தியாசத்துல தான் ஜெயிக்கிறார். இப்ப பாதிக்கு பாதி. இப்ப இந்த இடத்த மறு வாக்கு எண்ணிக்கை நடத்தினா என்ன ஆகும்? இந்த மாதிரி பல இடம் சொல்லலாம், ஒரு இடம் ரெண்டு இடம் அதான் நூத்தி நாற்பது இடம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் யார் கண்டுபிடிச்சா? இங்க இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் கண்டுபிடிச்சதா? கிடையாது. தேர்தல் ஆணையத்துக்கிட்ட எல்லா டேட்டாஸும் இருக்கு. ஆனா இது அவங்க தனி ஒரு அறிக்கையா போட மாட்டாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு தொகுதி பேர் போட்டு இந்த தொகுதியில பதிவான வாக்குகளின் எண்ணிக்கை, இதுல எண்ணப்பட்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை, இதுல இந்த கட்சியில இந்தந்த கட்சிக்கு இவ்வளவு வாக்குகள் எண்ணிக்கை, இல்ல சுயேட்சைக்கு இவ்வளவு வாக்குகள், இதுல டிஃபரன்சியேஷன் எவ்வளவு வருது, அதாவது பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்குமான டிஃபரன்சியேஷன் இவ்வளவு வருது அப்படின்ட்டு சொல்லலாம். ஏன் சொல்ல மாட்டீங்க? ஒரு நிறுவனம் நீங்க கொடுத்த தகவலின்படி இவ்வளவு தத்தை கண்டுபிடிக்கிறதுனா நீங்க எவ்வளவு கண்டுபிடிக்கலாம்? இது தன்னை சீர்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு முயற்சியா கூட நீங்க எடுத்துக்கலாம்ல. அதாவது தேர்தல் ஆணையத்தை சீர்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு முயற்சியா, சரி இந்த தேர்தலில் இவ்வளவு எந்தெந்த இடத்துல இவ்வளவு மிஸ்டேக் ஆயிருக்கு, இந்த தொகுதிகளில் இவ்வளவு ஆயிருக்கா, இதற்கான காரணம் என்ன அப்படின்ட்டு கண்டுபிடிச்சீங்கன்னா அடுத்த தேர்தலில் அதை சீர் பண்ணிக்கலாம்ல. ஏங்க ஒரு ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சவன் தோத்தவனுடைய வரலாறுலாம் இருக்குங்க.
அப்ப நீங்க இங்க பல ஆயிரம் கணக்குல நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்ப இதெல்லாம் ஒரு நிறுவனம் வெளிக்காட்டுது. இப்ப இந்த தேர்தல் ஆணையத்தின் மீது எப்படி நம்பிக்கை வரும் அப்படின்றது ரொம்ப முக்கியம் இல்ல. இதைதான் நம்ம கேட்கணும். நம்ம வந்து இப்ப பிஜேபி தலைமையிலான என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைச்சிருக்கு அப்படின்ட்டு அவங்கள பத்தி பேச ஆரம்பிச்சிட்டோம். ஏங்க அந்த ஆட்சி அமைச்சதே இப்ப மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருந்து கொண்டிருக்கிறது. அவங்க ஆட்சி பறிபோகக்கூடிய நிலைமை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அடிப்படையே இங்க பல்வேறு விதமான குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றா இருந்து கொண்டிருக்கிறது. இதை பேசாம நம்ம வந்து அங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பேசிட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை இதை மறுபடியும் சந்திரசூட் அவர்கள் தலையிட்டு இந்த பக்கம் இந்தியா கூட்டணி அதை முன்னெடுத்தா என்ன ஆகும் அப்படின்றது ரொம்ப முக்கியம் இல்ல. இந்த மாதிரி பல்வேறு விதமான கேஸ்கள் இன்னும் உச்சநீதிமன்றத்துல இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியம். இங்க உயர் நீதிமன்றத்துல இருந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் இங்க திருமாவளவன் போன்றவரே அந்த வழக்குகளை மேல எடுத்து சென்றிருக்காங்க. ஏன்னா அவர் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு எண்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் தோக்குறாரு. இப்ப இதை இதை வந்து மறுவாக்கு எண்ணிக்கை நடத்தணும், இதன் மீதான விசாரணை நடத்தணும் அப்படின்ட்டு அவங்க பேசுறாங்க. இப்ப இதன் மீதான தீர்ப்புகள் என்பது ரொம்ப முக்கியமான ஒன்றா இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இந்த இடத்தையும் அவங்க அதான் சொன்னாங்க. எங்க சண்டிகர் மேயர் தேர்தலே அவங்க சொன்ன பல்வேறு விதமான விஷயங்கள் அடிப்படையில் தான் பல்வேறு உண்மைகள் வெளிவந்தது. சரி, இந்த பக்கம் இந்தியா கூட்டணி வந்து அந்த மேயர் தேர்தலில் வெற்றி பெற்றாங்க அப்படின்ட்டு நீதிமன்றம் சொன்னதையும் போட்டு தான் மக்கள் மகிழ்ச்சியில மகிழ்ச்சி. இப்ப நீதிமன்றங்கள் இதில் தலையிடணும்ல, அதையும் நம்ம பார்க்கணும்ல. இப்ப சந்திரசூட் அவர்கள் தேர்தல் பத்திரம் தொடர்பான பல்வேறு வழக்குகளை விசாரிச்சாரு, அதை வந்து வெளிக்கொண்டாரு, தேர்தல் பத்திரத்தை ரத்து செஞ்சாரு. எஸ்பிஐக்கு நீங்க தேர்தல் ஆணையத்துக்கிட்ட எல்லாத்தையும் கொடுங்க அப்படின்ட்டு சொன்னாரு. எஸ்பிஐ இல்ல இல்ல ஒரு மாத காலம் அவகாதம் அப்படின்ட்டு சொன்னாங்க. இப்ப அதை எல்லாத்தையும் இது பண்ணி இல்ல இல்ல நீங்க எல்லாத்தையும் பாத்துக்கோங்க, இந்த டைம்னா இந்த டைம் தான் சொன்னாங்க. எஸ்பிஐ கொடுத்துருச்சு. இப்ப அதே போல தேர்தல் ஆணையத்திற்கும் ஒரு ஒரு வரம்பு விதிச்சா அது எப்படி செயல்படும் அப்படின்றது இருக்குல்ல. மோடி அவர்கள் தன் நலத்திற்காக தான் என்ன நினைக்கிறோம் அப்படின்றத செஞ்சு கொண்டிருக்கிறார். தான் தான் அப்படின்ட்டு ஆடிட்டு இருக்காரு. இப்ப அது எல்லாத்தையும் ஓரங்காட்டப்பட வேண்டிய ஒரு அவசியம் என்பது ஏற்பட்டிருக்கு. ஏன்னா தன்னிலையாக அவர் எல்லாத்தையும் நடத்திட்டு இருக்காரு. இங்க தேர்தல் ஆணையருடைய விவகாரமே அப்படிதானே இருக்கு, தேர்தல் ஆணையருடைய நியமனமே அப்படிதானே இருக்கு. நீங்க யாரை நியமிக்கிறீங்க, எப்படி நியமிக்கிறீங்க? உச்சநீதிமன்ற நீதிபதியினுடைய பங்கு அது எதனா ஒன்னாச்சு இருக்கா? இல்ல இல்ல, எந்த ஒரு நீதிபதியும் அதில் தலையிடல. பிரதமர், அமைச்சர், எதிர்கட்சி தலைவர் அப்படின்ட்டு நீங்க அதையே மாத்துனீங்கல்ல, மாத்தி தானே அவங்கள உட்கார வைக்கிறீங்க. இந்த கேள்விகளை நாம் வந்து கேட்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு நிலைமை. இப்போ உங்களுக்கு தேவையான ஆளை போட்டுக்கிட்டு வாக்குப்பதிவு நடந்த மறுநாளே நீங்க இல்ல மறு அந்த நைட்டே கரெக்டான ஒரு ஓட் பர்சன்டேஜ் சொல்லாம போறீங்க, ஒரு வாரம் வரைக்கும் போயிட்டு ஓட் பர்சன்டேஜ் சொல்றீங்க. அந்த அளவுக்கு தரவுகளை கொண்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் இருந்து கொண்டிருக்கிறதா? ஆஹ் இங்க இருக்கக்கூடிய மக்கள் மீது எவ்வளவு பெரிய ஒரு நம்பிக்கை இந்த தேர்தல் கொண்டுள்ளது. அது எல்லாத்தையும் உடைச்சிட்டீங்கல்ல. இப்ப நூத்தி நாற்பது தொகுதி சும்மாவா?
இந்த மாதிரியான கேள்விகளை திரும்ப திரும்ப நாம் முன்னிறுத்தினால் மட்டுமே இந்த ஜனநாயகத்தை நாம் காப்பாற்ற முடியும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா இதை நம்ம அப்படியே கடந்து போயிட்டுன்னு வச்சுங்களேன், கடந்து போயிட்டுனா என்ன ஆகும்? அப்படியே அவங்க சரி ஓகே அவங்களே அக்செப்ட் பண்ணிட்டாங்க, நமக்கு தேவையானதெல்லாம் பார்த்துப்போம் அப்படின்னு தானே பண்ணுவாங்க. அந்த நினப்புல தானே மோடி சொல்றாரு திரும்ப திரும்ப நாங்கள் தான் வெற்றி பெறுவோம், நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் அப்படின்ட்டு. எப்படிங்க வெற்றி பெறுவீங்க? இங்க இங்க இருக்கக்கூடிய மன மக்கள் மனசு வைக்காம நீங்க எப்படி வெற்றி பெறுவீங்க திரும்ப திரும்ப? ஆஹ் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் மீது நீங்க வெறுப்பை கொட்டிட்டு இருப்பீங்க. ஏன் இஸ்லாமிய மக்கள் மட்டும் இல்ல, இந்துக்கள்லயே நீங்க எல்லாரையும் ஏத்துக்கிறீங்களா அப்படின்றது ரொம்ப முக்கியம் இல்ல. இந்துக்களில் எல்லாரையும் இந்த பிஜேபி சரிசமமாக நடத்துகிறதா? ஒரு பழங்குடியினரையும் ஒடுக்கப்பட்டவரையும் பிற்படுத்தப்பட்ட மக்களையும் சரிசமமாக இந்த பிஜேபி வைக்க நினைக்கிறதா அப்படின்றது ரொம்ப முக்கியம் இல்ல. இல்ல சரிசமமான அதிகாரத்தை அவர்களுக்கு கொடுத்துள்ளதா எல்லா துறைகளிலும்? இந்த கேள்விகளை நம்ம கேட்கணும்ல. பிஜேபி வரணும், பிஜேபி வந்தா இந்து மக்களுக்கு நல்லதுன்னா எந்த இந்து மக்களுக்கு நல்லது? நீங்க வந்து ராமரை பக்தி அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா இங்க உத்தரப்பிரதேச தோத்தவனே அவர் என்ன சொல்றாரு போயிட்டு ஜெகநாத் அப்படின்றாரு. அப்ப நீங்க உங்களுடைய போலி பக்தி வெளிப்படுது இல்ல. நீங்க உண்மையான ஒரு ராம பக்தரா இருந்தா என்ன பண்ணணும்? அந்த இடத்தையும் போய் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிருக்கணுமா இல்லையா? ஏங்க ஜெய் ஸ்ரீராம் உங்க கோஷங்க, நான் அதை சொல்லுன்னு நான் சொல்லல. அதாவது இப்ப எப்படி வெளிப்பட்டிருக்கு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இவ்வளவு நாளா ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு இருந்த மோடி அந்த இடத்த தோத்த உடனே ஏன் ஜெய் ஸ்ரீராம் சொல்ல? ரொம்ப முக்கியமான கேள்வி இல்லை. எனக்கு உண்மையான பக்தி இருந்தா நான் எல்லா இடத்தையும் தான் நாங்க சொல்லணும். அதை வந்து அவங்க தேர்தல் அரசியலுக்காக தான் கையாளுறாங்க, அது ஓகே. இருந்த போதும் அதை கூட அவங்க சொல்லலன்னா என்ன அர்த்தம்? போலி அப்படின்றது அவங்க வாயாலே தெரிஞ்சிச்சு அப்படின்றதான். பைசாபாத் தொகுதியினுடைய தோல்வி ஒட்டுமொத்தமாக பிஜேபிக்கு கொடுத்த ஒரு அடியா தான் இருந்து கொண்டிருக்கிறது. இதை எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கணும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். அப்ப இந்த நூத்தி நாற்பது தொகுதிகளுக்கான மறு வாக்கு எண்ணிக்கை என்பது நடைபெற்றால், அதுவும் விவிபேடோட சேர்த்து இந்த மறு வாக்குப்பதிவு எண்ணிக்கை என்பது நடைபெற்றால் பிஜேபியினுடைய நிலைமை மிகப்பெரிய ஒரு கவலைக்கிடம், ஒண்ணுமே இல்லாத ஆயிடும் பிஜேபி. இந்த இப்ப யூபியினுடைய CEO என்ன சொல்றார் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த வேறுபாடுகள் இருக்குல்ல, இத்தனை ஓட்டு பதிவாச்சு இத்தனை ஓட்டு என்னங்க அப்படின்ற இடையிலான வேறுபாடு இருக்குல்ல, இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது ஓட்டு அப்படின்ட்டு. இந்த வேறுபாட்டுக்கும் வேட்பாளர் வெற்றி பெற்ற எண்ணிக்கை இருக்குல்ல, டிஃபரன்சியேஷன், இந்த அதாவது ஃபர்ஸ்ட் வந்தவருக்கும் செகண்ட் வந்தவருக்குமான டிஃபரன்சியேஷன், அந்த ஓட்டுக்கும் உள்ள வேறுபாடோடு ஒரு சிறிதளவு வித்தியாசம் இருந்தா நீங்க வந்து மறு வாக்கு எண்ணிக்கை நடத்தலாம் அப்படின்ட்டு சொல்றாரு. யாரு? யூபியினுடைய CEO. இந்த இடத்த வந்து சத்தீஸ்கர்ல தொள்ளாயிரத்தி ஐம்பது ஓட்டா வேறுபாடு, இந்த பக்கம் இவரு ஜெயிச்ச ஓட்டு வித்தியாசம் எவ்வளவு? ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலா, ஐம்பது சதவீதத்துக்குள்ள வந்துருச்சா, ஐம்பது சதவீதம் அப்படின்ற ரேஞ்சில் வருதா? அப்ப மறுவாக்கு பணி எண்ணிக்கை வைங்க, அது ரீட் எண்ணிக்கை அப்படின்னு யார் சொல்றா? நான் சொல்ல, தேர்தல் ஆணையம் அந்த விதிமுறையை கொடுக்குது, நீங்க பண்ணலாம். அதாவது இடைப்பட்ட கொஞ்சம் இருந்தா டிஃபரன்சியேஷன் இருந்தா பண்ணலாம். நீ இந்த இடத்த வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தான், இன்னும் நீங்க நம்ம தமிழ்நாட்டுல திருவள்ளூர் போன்ற இடத்த எடுத்துட்டீங்கன்னா திருவள்ளூர்ல பதிவான வாக்குகள் இருந்து குறைவா பதினாறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தொரு வாக்குகள் குறைவா எண்ணப்பட்டிருக்கு. இந்த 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 டேட்டாஸ் ரொம்ப முக்கியம். ஆனா திருவள்ளூர்ல பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல திமுக கூட்டணி சேர்ந்தவங்க வெற்றி பெறாங்க, ஓகே, அது மேட்டர் இல்ல. ஆனா குறைவா எண்ணப்படுது இல்ல. இப்ப இதுவே அந்த இடத்த குறைவான எண்ணிக்கையில யாருன்னா வெற்றி பெற்றிருந்தாங்கன்னா அந்த மாதிரி வெற்றி பெற்றிருக்காங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசத்துல மண்ட்லா அப்படின்ற தொகுதியில ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகள் பதிவான வாக்குகளோட அதிகமா எண்ணப்பட்டிருக்கு. பதிவான வாக்கு இவ்வளவுதான் சொல்றாங்க, அதுல இருந்து அதிகமா ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகள் மத்திய பிரதேசத்துல எண்ணப்பட்டிருக்கு. இப்ப இதனுடைய காரணம் என்ன? ஏங்க ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டுன்னு வரல, ஆயிரம் ஓட்டு, பத்தாயிரம் ஓட்டு, பதினாறாயிரம் ஓட்டு, ஒன்பதாயிரம் ஓட்டு. ஆஹ் இப்ப இவ்வளோ பெரிய மோசடி தேர்தல் ஆணையத்தை நடைபெறுதுன்னா நம்ம எல்லாம் தேர்தலின் மீது எப்படி நம்பிக்கை வைக்க முடியும்? இப்ப இந்த நம்பிக்கைக்கு தேர்தல் ஆணையம் என்ன பதில் சொல்ல போகுது? தேர்தல் ஆணையம் இது எல்லாத்தையும் அறிக்கையை வெளியிட்டிருக்கா? இது எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கா? எதனா பண்ணியிருக்கா? எதுவுமே பண்ணல. சரி, உங்ககிட்ட குறைபாடு இருக்கு அப்படின்ட்டு அதனாச்சும் ஒத்துக்கிறீங்களா? அதையும் நாங்க ஒத்துக்க மாட்டோம். என்னதான் பண்ணுவீங்க நீங்க? இதெல்லாம் ஒரு நிறுவனம் கண்டுபிடிச்சு சொல்லிட்டு இருக்கு, வயர் நிறுவனம், நான் அதெல்லாம் அப்படி இப்படின்ட்டு இவ்வளவு தூரம் நீங்க நீங்க கொடுத்த டேட்டாஸ் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ உங்ககிட்ட எவ்வளவு டேட்டாஸ் இருக்கும் நேரம், அதெல்லாம் ஏன் சொல்ல மாட்டீங்க? இப்ப பிஜேபிக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறதா தேர்தல் ஆணையம் அப்படின்ற ஒரு கேள்வி ஒரு அடிப்படையா இந்த வீடியோ பாக்குற மனுஷனுக்கு வராதா? ஐயோ இவ்வளவு தூரம் தப்பா இருக்கேப்பா, அப்ப இந்த இடத்துல பிஜேபி ஜெயிச்சிருக்கேப்பா, அப்ப பிஜேபிக்கு தான் தேர்தல் ஆணையம் செயல்படுதா அப்படின்ட்டு நார்மலான ஒரு மனுஷனுக்கு வருமா வராதா? நான் எந்த கட்சியும் சார்ந்தவன் இல்லை அப்படின்ற ஒரு பொதுநிலை இருக்கும்பொழுது நீங்க இந்தியா கூட்டணி சார்ந்தவரா இருக்கணும் இல்லை எதிர்கட்சியா இருக்கணும்ன்றது அவசியமே இல்லை. ஜனநாயக முறைப்படி யார் வெற்றி பெறாங்களோ வெற்றி பெற்றா, அது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்ப பாஜக மறு வாக்கு எண்ணிக்கை நடத்தி ஒரு கரெக்டான ஒரு ரிசல்ட் வந்து வெற்றி பெற்றா அதுல யாருக்கும் எந்த கேள்வியும் கேட்க போறது இல்லை. ஓகே, பாஜகவை மக்கள் தேர்ந்தெடுத்துள்ளார்கள். அதாவது எந்த ஒரு கட்சி தலைவராக இருக்கட்டும் இல்லை எந்த ஒரு வேட்பாளராக இருக்கட்டும், மக்கள் கொடுக்கக்கூடிய தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா மக்கள் தெளிவா இருப்பாங்க, அவங்களுக்கு யாருக்கு ஓட்டு போடணும் யாருக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரியும். ஏத்துக்கிச்சுன்னா ஓகே, மக்கள் கொடுக்குற தீர்ப்பை ஏத்துக்கிறோம் அப்படின்றதான். அப்ப அதை சரியா பண்ணுங்க அப்படின்றதான் இப்ப ரொம்ப முக்கியம். அதுலயே நீங்க குளறுபடி பண்ணாதீங்க, மக்கள் கொடுக்கக்கூடிய தீர்ப்பை மாற்றாதீர்கள். அதுல எந்த விதமான ஒரு இடைஞ்சலும் இல்லாம ஒரு நேர்மையான முறையில கட் அண்ட் ரைட்டா இருங்க அப்படின்ட்டு தான் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய ஒரு செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. இதை எல்லாரும் பேசணும். எல்லாரும் பேசினா மட்டும்தான் இது திரு அதாவது கட்சிகள் மட்டும் அரசியல் கட்சிகள் இதை தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்காங்க. அது நீதிமன்றத்திலயா இருக்கட்டும் இல்ல பொது மேடைகள்லயா இருக்கட்டும், திரும்ப திரும்ப அவங்க சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இவிஎம் பத்தியே சொல்லிட்டு இருந்தாங்க. இவிஎம்லாம் வேண்டாம், வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வாங்க அப்படின்ட்டு. இல்ல சரி ஓகே, வாக்குச்சீட்டு முறை வந்தாலும் பரவாயில்ல, சாரி இவிஎம் வந்தாலும் பரவாயில்ல, அதுல விவிபேட் என்னக்கூடிய இதுவை கொண்டு வாங்க. கபில் சிபல் போன்றவர்கள் சொன்னாங்கல்ல, மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் போன்றவர்கள், இதெல்லாம் ரொம்ப முக்கியம் இல்ல. இப்ப இவங்க என்ன சொன்னாங்க, அந்த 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 கேஸ் எடுத்துட்டு போனாங்கல்ல, அதாவது இவிஎம்ல குளறுபடிகள் நடக்குவதற்கான வாய்ப்பு இருக்கு, சிப் இருக்கு, அதை வந்து அந்த டைமுக்கு தான் பயன்படுத்த முடியும் அப்படின்ட்டு போன்ற வாதங்கள்லாம் முன்னெடுக்கப்பட்டது. அதெல்லாம் தேர்தல் ஆணையம் நிராகரிச்சுட்டாங்க, ஒட்டுமொத்தமா நிராகரிச்சுட்டாங்க, எதுவும் பண்ண முடியாது அப்படின்ட்டு.
ஆனால் இந்த குளறுபடியை மறுபடியும் நீதிமன்றங்கள் தலையிட்டு அதற்கான உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் அப்படின்றதான் அனைத்து மக்களினுடைய வேண்டுகோளாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத நம்முடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.